ஏன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 3 இயர்ஸாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் பார்த்தோம்னா புதுக்கோட்டை கிட்ட வந்து குடிநீர் தொட்டியில் வந்து மலத்தை கலந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சேலத்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு தலித் இளைஞர் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவரை போட்டு திமுக பிரமுகரே வந்து போட்டு சாத்தினார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சும்மா ஓட்டுக்காக தான் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உணர்வு வந்து வந்துருச்சுன்னா திருமாவோட ஆதரவு குறைஞ்சிரும். நான் அவராக தானாகவே வந்து தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. திமுக அணியை விட்டு விசிகே விலகுமா, அதை பற்றி நம்ம பேச போகிறோம் இந்த பதிவில். திருமாவளவன் வந்து வழக்கம் போல் வந்து சந்திச்சுட்டு முதல்ல சந்திச்சுட்டு வந்து bjp மேலே பழிய போட்டு நாங்கள் இன்னும் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கோம், பட் எங்களோட இதுக்காக நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரு. But I think we feel the time has come for Thirumaan தான் தோன்றது, இவங்களை விட்டு dmk விட்டு ஸ்லோவாக வந்து வெளில வர்றது அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 3 இயர்ஸாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் பார்த்தோம்னா புதுக்கோட்டை கிட்ட வந்து குடிநீர் தொட்டியில் வந்து மலத்தை கலந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சேலத்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு தலித் இளைஞர் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவரை போட்டு திமுக பிரமுகரே வந்து போட்டு சாத்தினார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ கடைசியாக வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஆம்ஸ்ட்ராங்கை வந்து பொறுத்தவரை அவர் வந்து சில நிழல் உலக தொடர்பு இருக்கலாம் நான் வழி சொல்லிக்கிறாங்க. பட் எல்லா கேஸ்லையும் அக்விட்டாக இருக்கார் அவர், அது ஒன்று இருக்குது. பட் எப்பவுமே அவருக்கு வந்து உயிருக்கு பயம் இருந்திருக்கு அவருக்குங்கிறது, உயிர் பயம் இருந்திருக்கு அவருக்குன்னு தோணுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து இவங்களாம் ஜொமேட்டோ உயிர் மாதிரி வந்திருக்காங்க, அது ஒரு பெரிய இது. பட் இந்த மாதிரி ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிற தலைவர்களாம் அடையாளம் கண்டு இவங்க வந்து சொல்ல வேணாமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி வருது. உளவுத்துறை என்ன பண்ணிகிட்ருக்காங்க, திமுக அரசு என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் இதை வந்து என்ன மக்கள் அந்த சமூகம் என்ன பார்க்கும் அப்படின்னா, நம்ம சமூகத்துக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதான் வந்து பெரும்பாலும் அவங்க கருதுவாங்க அப்படிங்கிறது திருமாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறாரோ இவங்கள்ட்டேருந்து, திமுக கிட்டேருந்து அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. ஏன்னா அவர் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா வந்து ஒரு இது இல்லை அப்படின்னு போது சும்மா ஓட்டுக்காக தான் நம்மளை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உணர்வு வந்து வந்துருச்சுன்னா திருமாவோட ஆதரவு குறைஞ்சிரும். நான் அவராக தானாகவே வந்து தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. பட் வந்து அவர் இது பண்ணலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் 30-40 தொகுதியில் வட மாவட்டங்களில். ஸோ அப்படின்னும் போது திமுக டெஃபினட்டாக வந்து பயந்துக்கிட்டு இருப்பாங்க, திருமா வந்து வெளில போயிட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய இதுவாக இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை திருமா வந்து திமுக அணியை விட்டு வெளியே நம்ம பத்தாது, எனக்கு அரசியலை விட்டே போகிறது தான் பெட்டர் அப்படின்னு தோன்றுறது. ஏன்னா அவர் வந்து சமூக முன்னேற்றத்துக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு தோன்றுறது. இப்போ தலித் மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து தனியாக வந்து அவங்க கட்சியை ஆரம்பித்து தான் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் மாற்றுறாங்களோ அப்படின்னு நம்மளோட ஒரு அபிப்பிராயமாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு சமூகம் வந்து தனியாக வந்து கட்சியை ஆரம்பித்து தனியாக இப்போ மற்ற சமூகம் சேர்ந்து வந்து அவங்களுக்கு எதாவது செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் இப்போ பாமக அப்படி தான் ஆச்சு.
4% நின்ட்டாங்க அவங்க. அதுக்கு மேலே அவங்களால வந்து மேலே வர முடியல. ஏன்னா ஒரு ஜாதி ரீதியாக வந்து ஒரு கட்சி அப்படின்னு போகும்போது மற்ற கட்சிகள் மற்ற ஜாதிங்கள்லாம் வந்து சேர்ந்து அவங்க அகெயின்ஸ்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் பெரும்பாலான விஷயத்தை பார்க்க முடியறது. அது வந்து நிதர்சனமான உண்மை. அது ஒரு சும்மா கூட நம்ம ஒரு படம் பார்த்தோம், இந்த ஐயான்னு படம் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நெப்போலியன் அண்டு இவங்க நடிச்சிருப்பாங்க, சரத்குமார் நடிச்சிருப்பார். சரத்குமார் பார்த்தா ஒரு சின்ன மைனாரிட்டி கேஸ்டாக இருப்பார். பட் நெப்போலியன் அந்த ஊரில் மெஜாரிட்டி கேஸ்டாக இருப்பார். பட் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சொல்லுவாங்க வந்து ஊர்வலம் போங்க அப்படிம்பாங்க. இவர் நெப்போலியன் என்ன சொல்லுவார், நான் வந்து ஊர்வலம் போய் நான் பகையை வளர்க்க விரும்புகிறேன் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இது மாதிரி ஒரு ஜாதியான கட்சிங்கள்லாம் வந்து வெளில வந்து இவங்க ஒரு வந்து ஊர்வலம் போய் மாதிரி பண்ணும்போது ஒரு பகையை தான் வளர்க்குறாங்களோ அப்படின்னு தோன்றுறது. பட் திரும்ப வந்து இது மாதிரி கட்சி தனியாக வளர்த்து தான் எம்பி ஆகி பண்ணியிருக்காரு வழி சமூகத்துக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிற கேள்வி தான் வந்து எழுறது. அதுதான் வந்து இவங்க வந்து பார்த்தோம்னா they have to learn from Nadar community. Nadar community நீங்கள் பார்த்தீங்கன்னா 1950s வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு பனையேறி இதுவாக தான் இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சமூகத்து அடிமட்டமாக தான் இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து தொழிலில் துவங்கி பிஸ்னஸில் போய் நல்லா வந்து இப்போ வந்து நாடார்னாலே பிஸ்னஸ் கம்யூனிட்டின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ஆசை இருக்குது. ஆனால் அவங்க தனியாக வந்து கட்சியை ஆரம்பித்து தனியாக வந்து இது ஊர்வலம் போகல. இருக்கலாம், சில பேர் பண்ணலாம். பட் இருந்தாலும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நாடார் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் போயிட்டு அவங்க வந்து Congress ஓ இல்லை bjp சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ எந்த ஜாதியுமே நீங்கள் தனியாக வந்து வெளில வந்து கட்சியை ஆரம்பித்து பண்ணும்போது அந்த ஜாதியோட முன்னேற்றம் வந்து குறையிறது. அதை வந்து இவங்க உணர்றாங்களா இல்லையான்னு தெரியல. அதே கேஸ் தான் பாமகவுக்கு ஆச்சு. ஜாதி ரீதியாக வந்து ஒரு கட்சியை வந்து வெளில வரும்போது மக்கள்லாம் வந்து மற்ற ஜாதியும் சேர்ந்து வெளில அகெயின்ஸ்டாக செயல்படுறாங்க. அவங்க தவிர்க்க முடியாது. ஏன்னா மற்ற அவங்க ஒரு பய உணர்வு வந்துடுறது இல்லையா, அதுதான் ப்ராப்ளம். அந்த விஷயத்தில் வந்து டெஃபினட்டாக திரும்ப வந்து தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு தோன்றுறது. அவர் மாத்திரம் ஜெயிச்சு மேலே வந்துகிட்டு இருக்காரே வழியே கட்சி சமூகத்துக்கு என்ன பண்ணாரு அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக வருது. அரசியல் ரீதியாக அதிகாரம் வந்தால் கூட மற்ற ஜாதியம் சேர்ந்து கொடுக்கணும் இல்லையா, அதுதானே பிரச்சனை. அப்படின்னும் போது எனக்கு நம்மளை கேட்டால் தலித்துங்களை வந்து நல்லா படித்து மேலே முன்னுக்கு வரணும், ரிசர்வேஷன் இருக்குது, அவங்களுக்கு கோட்டா இருக்குது, நல்லா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க வந்து இது மாதிரி இதுக்காக பண்ணி ஓட்டுக்காக பணம் வாங்குறாங்க அப்படி இப்படிலாம் வந்தால் கூட, பட் அந்த சமூகம் வந்து நல்லா படித்து முன்னுக்கு வர்றதுக்கு அந்த சமூக மக்களே வந்து உதவணும்னு தான் நம்மளோட இதுவாக கருத்தாக இருக்குது. சும்மா இவங்க வந்து போய் எலெக்ஷனில் போய் நின்று மற்ற ஜாதி பகையை வந்து இது உருவாக்குறத விட இவங்களை வந்து சமூகத்தில் முன்னி படித்து மேலே ஒன்றுக்கு வந்தாலே வந்து நல்லா ஒரு இது வரும், ஒரு மாற்றம் வரும்னு தோன்றுறது. அதுக்கப்புறமா they can be influencers in politics. செட்டியாரில் பார்த்தீங்கன்னா வெரி ஸ்மால் கம்யூனிட்டி செட்டியார்ஸ். ஆனால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயங்கரம் தமிழ்நாடு ஃபுல்லாக. அரசியலே வந்து அவ்வளோ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, நமக்கு தெரியவே தெரியாது அது. அரசியல்ன்றதே என்னன்னா வந்து ஒன்றை பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் யாருக்குமே தெரியக்கூடாது.
அதுதான் அரசியல். தப்பை நம்ம பண்ணிவிட்டு மற்ற மேலே பழிய போடுறது தான் பாலிடிக்ஸ். அதான் திமுக வெற்றிக்காக பண்ணிகிட்டு இருப்பாங்க. காவிரி பிரச்சனை ஃபுல்லாக பண்ணது திமுக தான். ஆனால் பார்த்தோன்னா அவர் பாருங்க, காவிரியில் வந்து டெல்டாவில் வந்து திமுக dmk தான் ஸ்ட்ராங்கு. அவங்க தான் வந்து கர்நாடகா கிட்ட போய் ஹேமாவதி ஹாரங்கி எல்லாம் டேமை கட்டிக்கோ அப்படின்னு அலோவ் பண்ணது கருணாநிதி தான். ஆனால் யாரும் பேசுறாங்க அதை பற்றி? யார் நோபடி டாக்ஸ் அபவுட் it. 1974 வந்து அக்ரிமெண்ட், காவிரி அக்ரிமெண்ட் ரெனியூ பண்ணாமல் விட்டார் கருணாநிதி. கேஸ் போட்டார் அதுக்கப்புறமா. பட் என்ன யூஸு? இன்னும் அப்படியே தான் இருக்குது. பிரச்சனை சால்வ் ஆகாமல் 50 வருஷம் ஆயிடுச்சு. காவிரி பிரச்சனை வந்து சால்வ் ஆகாமல் அப்படியே பெரிய பிரச்சனை பூதாகரமாக ஆயினந்த வழியே மக்களுக்கு எந்த பயனும் ஏற்படலை. ஸோ அது மாதிரி இப்போ தலித்துக்கள் வந்து நம்மளை கேட்டால் பொறுத்தவரை வந்து பாலிடிக்ஸில் டைரெக்டாக இறங்காமல் அவங்க வந்து நல்லா படித்து முன்னுக்கு வந்து அவங்க சமூக முன்னேற்றம் அடைஞ்சாலே போதும். அவங்க வந்து நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் மற்ற கம்யூ சமூகங்களை வந்து ஆதரவு கேட்டு வருவாங்க. அங்கே தான் வந்து அவங்க ஜெயிப்பாங்க. நேரடி அரசியலில் இறங்கி தலித்ஸ் வந்து பண்ணுறதை விட நல்லா படித்து முன்னுக்கு வந்து நல்லா ஒரு செல்வாக்கான நிலையில் இருக்கிற போது எல்லா கட்சியும் அவங்ககிட்டே வருவாங்க, எனக்கு ஆதரவு கொடுன்னு கேட்டு வருவாங்க. அப்படி பண்ணுறது தான் நல்லது அவங்களுக்கும் தோன்றது. நம்மளோட அபிப்பிராயம் இது. நம்ம சொல்ல மற்றவங்க கேட்கணுங்கிறதுக்காக இல்லை, பட் இதை வந்து அவங்க சிந்திக்க வேண்டிய கட்டம் இது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அநீதி நடக்கிறது அவங்களுக்கு. அதை டெஃபினட்டாக வந்து it should be condemned. அதை வந்து இது பண்ண நம்ம வந்து இது பண்ணவே பண்ணித்தான் ஆகணும், இதை எதிர்த்து தான் ஆகணும். பட் இது வந்து பொலிட்டிக்கல் பவரால் மாத்திரம் வராதுன்னு தான் நமக்கு நினைக்க தோன்றுறது. ஏன்னா மத்த எந்த கட்சியும் வந்து தயாராக இல்லை. bjp தான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் இதாக்கினாங்க, ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் ஆக்கினாங்க. இப்போ ட்ரைபல்னு வந்து உமன் வந்து இப்போ பிரசிடெண்ட்டாக இருக்கார். bjp மாதிரி கட்சிங்க தான் வந்து தேசிய கட்சிங்க தான் வந்து இது பண்ணுறாங்க, மேலே கொண்டு வர்றாங்க. அப்படிங்கிற போது டெஃபினட்டாக எனக்கு கேட்டால் தலித் பாலிடிக்ஸ் வந்து ஸ்லோவாக வந்து தேசியத்துக்கு வரணும். தனியாக வந்து Tamil தேசியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறத விட தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து மேலே வந்தால் அவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்கன்னு நம்மளோட அபிப்பிராயமாக இருக்குது. இதுதான் கருத்தாகவும் இருக்குது. திரும்ப நான் கேட்டேன்னா வந்து அவர் இதை விட்டுட்டு அரசியலில் விட்டுட்டு அவர் நேராக சமூக முன்னேற்றத்துக்கு பரவாயில்ல பெரிய தலைவராக அவர் அம்பேத்கர் அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போவாருன்னு நமக்கு நினைக்க தோன்றுறது. அதுதான் நம்மளோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஜெய்ஹிந்த்.